வணக்கம் தோழர்களே, குட்டி ஸ்டோரி பகுதியில ஒரு அதிர்ச்சிகரமான தகவலை வெளியிட்டிருக்கிறாரு முன்னாள் ஆளுநர் சத்தியபால் மாலிக். யாருன்னு கேக்குறீங்களா? இங்க கேட்ட மாதிரி இருக்கு அந்த பேரு. அவர் தாங்க மோடியை கோர்த்து விட்டவருங்க. 40 பேர் புல்வாமால செத்தாங்கல்ல, சிஆர்பிஎஃப் வீரர்கள் 40 பேரு புல்வாமாவில் 350 கிலோ வெடிமருந்து வெடிச்சு 40 பேர் அந்த ஸ்பாட்ல உடம்பு சதறி இறந்தாங்க இல்லையா? அது நாம குற்றஞ்சாட்டணும். இவ்வளோ பாதுகாப்பான ஏரியாவில் எப்படியா ஒரு பயங்கரவாதி வந்து 40 ராணுவ வீரர்களை கொண்டுட்டாங்க இல்லையா அப்படின்னு நம்ம கடுமையா தாக்கணும், கடுமையா கேள்வி கேட்டோம். நம்மளை பூரா அச்சுறுத்தினாங்க. ஆனா உண்மையை வெளியே போட்டு உடைச்சவர் யாரு அப்படின்னா இந்த சத்தியபால் மாலிக் என்கிற முன்னாள் ஜம்மு காஷ்மீர் மாநிலமா இருந்த போது ஆளுநராக இருந்தவர். இவர் தான் ஒரு உண்மையை போட்டு உடைச்சார். என்ன சொன்னாரு? நாங்க இந்த ராணுவ வீரர்களை எல்லாம் எதுல ஏத்திட்டு போனோம்னா விமானம் கேட்டோம், பாதுகாப்பு கருதி விமானம் கேட்டோம். நாங்க பல முறை விமானம் கேட்டோம், அதை கண்டுக்காம கிடப்புல போட்டாரு மோடி. சரிங்க, ஒரு தாக்குதல் நடந்து போச்சு, 40 பேர் செத்து போயிட்டாங்க. நான் சொல்றேன் ஐயா, இது நம்முடைய குற்றத்தால் நிகழ்ந்தது, நம்ம கவனக்குறைவால் நிகழ்ந்தது, நம்ம வேணும்னே நம்ம விட்டுட்டோம், 40 பேரை கொன்னது நம்ம தான் அப்படின்னு போய் எடுத்து சொல்லும் போது வெளியே சொல்லக்கூடாது, நடந்தது நடந்து போச்சு, எதையும் வெளியே சொல்லாதீங்கன்னு சத்தியபால் மாலிக்க மோடி மிரட்டுறாரு. இத அவர் ஆளுநரா இருந்து வெளியே வந்த பிறகு நான் பொறுப்புல இருந்தாதான்டா உங்களுக்கு பயப்படணும் அப்படின்னு மொத்த குட்டையும் உடைச்சு விட்டாரு. இதுல ஒட்டுமொத்த இந்தியாவும் மோடியை கொடூரமான கொலை வெறியனா பார்த்தாங்க. இது மட்டும் கிடையாது, ஆளுநரா இருக்கும் போதே விவசாயிகள் போராட்டத்திற்கு ஆதரவு தெரிவிச்சதோட மோடியும் எதிர்த்தாரு. அவங்க என்ன கேட்கிறாங்க? குறைந்தபட்ச விலை கேட்கிறாங்க, ஆதார விலை கேட்கிறாங்க. ஒரு நாளைக்கு ஒத்த ரூபாய்க்கு தக்காளி விற்கிது, இன்னொரு நாளைக்கு 40 ரூபாய்க்கு விற்கிது, ஒரு நாளைக்கு 100 ரூபாய்க்கு விற்கிது. இதனால எந்த விவசாயியும் வாழ முடியலங்க. 100 ரூபா வித்தாலும் இடைத்தரகர் தான் வாழ்றான். இந்த விவசாயிக்கு ஒரு திட்டமிட்ட ஒண்ணு இல்லையே அப்படின்னு கேட்டுதான் அந்த விவசாயிகள் போராட்டம். குறைந்தபட்ச ஆதார விலை என்னன்னா வேற ஒண்ணும் இல்லைங்க, குறைஞ்சபட்சம் 20 ரூபா கிலோவுக்கு இருக்கணும். தக்காளியை அது குறைய வாங்கக்கூடாதுன்னு ஒரு முடிவு பண்ணுங்க. உணவுப் பொருட்களை அது குறையா வாங்கக்கூடாது, அப்பதான் விவசாயிக்கு நல்லது நடக்கும். நீ 2 ரூபாய் கேட்க மாட்டேல, தக்காளியை தெருவில் கொட்ட மாட்டாங்களேன்னு தான் போராடினாங்க. அது நியாயத்தை வந்து அந்த சமயத்துல அவங்களுக்கு ஆதரவு கொடுத்தவர் தான் இந்த சத்தியபால் மாலிக். இப்ப என்ன நடந்திருக்குன்றீங்களா? மோடியை மறுபடியும் கோர்த்து விட்டுருக்காருங்க. ரொம்ப உடம்பு சரியில்லாம போய் கிட்னி ஃபெயிலியர் ஆகிட்டு இருக்கு. அவர் ஹாஸ்பிட்டல்ல ஒரு மாசமா இருக்காரு டெல்லியில. ஒரு மாசமா இருக்கிறவரை திடீர்னு முந்தா நாள் கொண்டு போய் ஐசியூல போட்டாங்க. உடனே அவர் நேற்று ஒரு ட்வீட்டை போட்டார், ஐசியூல போட்டாங்க என்னைய, எனக்கு வந்து கிட்னி ஃபெயிலியர் ஆயிருக்கு, நான் வந்து உயிரோடையும் வரலாம், செத்தும் போகலாம். அந்த மாதிரியான கண்டிஷன்ல தான் நான் இப்ப இருக்கேன். ஒருவேளை நான் செத்து போறதுக்கு முன்னாடி உங்ககிட்ட ஒரு உண்மையை சொல்றேன். என்ன உண்மை தெரியுமா? இந்த பாஜக பீசுங்க நான் ஆளுநரா இருக்கும்போது 150 கோடி ரூபாய் என்கிட்ட கொடுத்து உள்ளடி வேலை பார்க்க சொல்லிச்சுங்க. காஷ்மீர் மாநிலத்துக்குள்ள உள்ளடி வேலை பார்க்க சொல்றாங்க, அவங்கள கண்டுக்காதன்னு சொன்னாங்க. ஆனா நானு சௌத்ரி சரண் சிங்கோடைய சிஷ்ய புள்ள, அவரை போல நான் நேர்மையா இருக்கிறதுனால என்னை அசைக்க முடியல பாஜகனால. அதனாலதான் என் மேல கடுப்பாகி காண்டாகி நான் உண்மையை வெளியே சொன்ன உடனே சிபிஐ அனுப்பி என் வீட்டை சோதனையிட்டு என்னை வந்து டார்ச்சர் பண்ணி என்னை பயமுறுத்தி என்னை பயங்கரமா சட்ட போராட்டம் நடத்துற ஒரு இடத்துல நிப்பாட்டி இருக்கிறாங்க. ஆனா நான் சாக போறேன். இவங்க திருட்டு பயலுக, இவங்க என்னையவே 150 கோடி கொடுத்து என்னைய வந்து வாங்க பார்த்தானுங்க. நாங்க வந்து ஜம்மு காஷ்மீர்ல பண்ற அத்தனை அயோக்கியத்தனத்தையும் வேடிக்கை பாருங்க, நாங்க ஜம்மு காஷ்மீர்ல எது பண்ணாலும் நீங்க கேள்வி கேட்கக்கூடாது, இந்தாங்க 150 கோடி அப்படின்னு என்னை அசைச்சு வேலை வாங்க பார்த்தானுங்க. நான் முடியாதுன்னு சொல்லிட்டேனே, அந்த வேலையெல்லாம் ஏன்கிட்ட வச்சுக்காத, காசுக்கு மயங்குறாள் நான் இல்லை அப்படின்னு சொல்லிட்டேன்ற ஒரு உண்மையும் இப்ப போட்டு உடைச்சிருக்காரு. ஏற்கனவே புல்வாமா போட்டு உடைச்சது இவர்தான், ஏற்கனவே விவசாயிகள் போராட்டத்தின் போது போட்டு உடைச்சது இவர்தான். அதனாலதான் சிபிஐ ஏவி இவருக்கு பெரிய டார்ச்சரும் குடைச்சலும் கொடுத்தாங்க பாஜகன்றது உங்களுக்கு தெரியும். இப்போ சாக போறேன் அப்படின்றதுனால இவங்க எப்படி பெரிய கொலகாரங்க கொடூரங்க, காசை கொடுத்து எப்படி ஆளுங்களை வாங்குறாங்கன்றத போட்டு உடைச்சிட்டார். இப்ப பாஜக பதறுது கதறுது. எதுக்கு கதறுது? ஐயோ இந்த ஆளு ஒன்னொன்னா மாட்டி விட்டு போறானே, சாகிறதுக்குள்ளேயே மொத்தமா கூண்டேத்தி விட்டு தான் போவான் போல இருக்குன்னு பதறிட்டு இருக்கு. இதுக்கடையில ராகுல் காந்தி அவர் உடல்நிலை சரியில்லாம இருக்காருன்னு அவரை போய் பார்த்துட்டு உங்கள் போராட்டத்தில் நாங்கள் உங்களோடு நிற்போம் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டாரு. கேட்கணுமா? சும்மாவே எரியும், சும்மாவே காந்தும். ஆனா இப்போ ராகுல் காந்தி போய் எரியறதுல எண்ணெய ஊத்தி விட்டு வந்துட்டாரு. அது கொதிக்கிற எண்ணெய, அப்புறம் ரொம்ப எரியும்ல. இப்போ சத்தியபால் மாலிக் உயிருக்கு போராடி கொண்டிருக்கும் போது பல உண்மைகளை ஒன்னொன்னா வெளிவிட்டுட்டு இருக்காரு. ராகுல் காந்தியும் நான் உங்க கூட நிப்பேன்னு சொல்லிவிட்டாரு. அப்புறம் என்ன, சங்கிகள் சும்மா கதற ஆரம்பிச்சிருக்காங்க, பதற ஆரம்பிச்சிருக்காங்க, வேற லெவல்ல நட்டுங்கி போய் உட்கார்ந்துருக்காங்க. அடுத்து என்ன டைம் பாம் வருமோ அப்படின்னு நமக்கு குஷிங்க. இப்படி 4 பேர் கூட இருக்கிறவங்க மிதிச்சாதான் சங்கிகள்லாம் திருந்துவானுங்க. ஒரு நம்பிக்கை தான், அவங்க என்னைக்கு திருந்த போறான்.